பராசர ஜோதிட மணிமன்றம் நடத்திய 5ஆம் ஆண்டு ஜோதிடர்கள் சந்திப்பு நிகழ்வு சென்னையில் நடைபெற்ற காமராஜ் அரங்கத்தில் நடைபெற்ற ஒரு விழா. அந்த விழாவில் பேசிய ராசிபுரத்தை சேர்ந்த ஆசிரியர் சீனிவாசன் அவர்கள், ஜோதிடத்தின் விதியை மட்டும் பார்த்து பலன் சொல்லக்கூடாது, விதி விலக்கையும் எடுத்துதான் பலன் சொல்வது சிறப்பை தரும் என்பதை மிக அழகாகவும் மிக தெளிவாகவும் தான் கற்ற கலையை பிறருக்கு போய் சேர வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை அவர் ஐயா அவர்கள் பேசி, இந்த வீடியோவை அனைவரும் முழுமையாக பாருங்கள், முழுவதையும் கேளுங்கள். அப்போ தான் ஐயாவோட கருத்துக்கள் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு உண்மை நிலை இருக்குது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதுதான் இந்த வீடியோவோட சிறப்பு பதிவாகும். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.
ஓகே. நமது பராசரர் மணிமன்றத்தில் 5ஆம் ஆண்டு குடும்ப விழா இன்று சென்னையில் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் தலைமையேற்றிருக்கும் எனது மதிப்பிற்குரிய குருநாதர் சுவாமிஜி ஐயா அவர்களையும், மரியாதைக்குரிய திண்டுக்கல் ஐயா சுவாமிஜி அவர்களையும், அண்ணன் பாபையா அவர்களையும், அக்கா மணிமேகலை அக்கா அவர்களுக்கும், எங்கள் ஊர் அண்ணன் சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் வந்து மா சீனிவாசன். நான் ராசிபுரம் பக்கத்துல ஒரு வெண்ணந்தூர் அப்படிங்கிற ஊர்ல ஒரு குக்கிராமத்துல இருக்கிறேங்க. நான் தொடக்க கல்வித்துறையில வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியராக ஒரு 25 ஆண்டுகளமா பணியாற்றிட்டு இருக்கிறேன். 12 ஆண்டுகளா ஜோதிடத்தை பயின்று 12 ஆண்டுகளா பலன் கூறிட்டு மக்களுக்கு சேவையாற்றிட்டு இருக்கிறேங்க. இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னாங்க, இந்த ஜோதிடத்துல திருமண பொருத்தம் பாக்குறதா ரொம்ப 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 கடினமான ஒரு சூழலுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, மீதி எந்த ஒரு ஜாதகத்தை கொடுத்து எந்த கேள்வி கேட்டாலும் எதை இப்ப எப்படி வேணாலும் பதில் சொல்லி கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மேட்சிங் பண்ண முடியுதுங்க. ஆனா திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கக்குள்ள ரொம்பவும் கவனமா இருக்கக்கூடிய வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து திருமண பொருத்தம். ஏன் அப்படின்னாங்க, இந்த திருமண பொருத்தத்துல விதிகளை விட விதி விலக்குகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது. மூல நூல்கள்ல விதி விலக்குகள் இருக்குது. எதுக்கு எந்த விதியை எடுக்கணும், எதுக்கு விதி விலக்க எடுக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எங்களை போன்ற ஜோதிடர்களுக்கு ரொம்ப கடினமா இருக்குது. மரியாதைக்குரிய திண்டுக்கல் ஐயா வந்து போன வாரம் ஒரு சார்ட் போட்டாருங்க. கயிறு பொருத்தம் வரலைன்னா கூட இணைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டாரு. கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அனுபவங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை எனக்கு கொடுத்துச்சு. கயிறு பொருத்தம் இல்லாத நானும் நிறைய பார்த்துருக்குறேங்க. ஆனா பாக்கியஸ்தானம் நல்லா இருந்தா கயிறு பொருத்தம் தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது 3 தலைமுறையாவது வேணும் அப்படின்னு உத்தர காலாமிரத்துல இருக்குதுங்க. இப்ப ஐயாலாம் வந்து 3வது தலைமுறை அவங்க வந்து பாத்தீங்கன்னா சொன்னாவே வந்து கிரகம் உக்காந்து பேசும் நாக்குல. அதனால அவங்க வந்து இவங்க எதுவுமே சொல்ல தேவையில்ல, சொல்லிட்டாவே அது நடக்குங்க. ஆனா எங்களை போன்ற வளரக்கூடிய ஜோதிடர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க இந்த விதியை பயன்படுத்தக்குள்ள ரொம்ப யோசனை பண்ணி பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்குதுங்க. ஏன்னா திருமணம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு நபரை சார்ந்து அல்லாத இன்னொரு வந்து பார்ட்னரை உருவாக்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறதுனால நிறைய ஃபெயிலியர் ஆகுதுங்க. திருமணம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய வந்து பிரிவினை, அதுவும் இந்த காலகட்டங்கிறது திருமண பொருத்தம் பாக்குறது வந்து ரொம்பவும் சிரமமான ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். நம்ம நிறைய பேர் மேட்சிங்கே பாக்குறதில்ல அப்படிங்கிற முடிவுல கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்ப நம்ம திருமண பொருத்தத்துல எப்படியெல்லாம் இடர்பாடுகள் இருக்குது அப்படின்னு நம்ம அடிப்படையா ஆராய்ந்தோம் அப்படின்னாங்க, இன்னைக்கு நிறைய நம்ம மேட்சிங் பார்த்த ஜாதகம் வந்து பிரிவினையை நோக்கி போகுதுங்க. நிறைய பேருக்கு பிரிவினை நோக்கி போகுது, நிறைய பேர்த்துக்கு நல்லா வாழ்ந்துறாங்க. மேட்சிங்கே இல்லாத பார்க்காத லவ் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள் நிறைய பேர் நல்ல வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் பிரிஞ்சும் போயிருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு உண்டான விதி எது? பிரிவினையை கொடுக்கக்கூடிய ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா உயிரை கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் 7 வருஷம் ஒரு உயிருக்கு காதலிச்சு அப்புறம் கால சூழலால அது பிரிஞ்சு மனமேடையில வேற ஒருக்கு கழுத்தை நீட்டி பழசெல்லாம் மறந்து வாழ்க்கையை வந்து செம்மையா நடத்தக்கூடிய பெண்கள் நாம இன்னைக்கு சமுதாயத்துல பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எது மாதிரி விதிகள் எல்லாம் அமையுது அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, இன்னைக்கு காலபுருஷ தத்துவத்தின் தந்தை இருக்கிறாரு. அவர் முன்னாடி பேசுறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேங்க. என்னுடைய காலபுருஷ தத்துவத்தை கத்துக்கிட்டதே ஐயா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 வகுப்பு கத்துக்கிட்டேன். இப்ப காலபுருஷ தத்துவத்துல வந்து இப்ப மேச ராசி லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. மேச லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய். இப்ப மேச லக்கணத்துக்கு யாரு மனைவியா அமைவாங்க அப்படின்னாங்க, சுக்கிரன் தான் மனைவியா அமைஞ்சணும். இதுக்கு வேற வந்து இப்ப எனக்கு சுக்கிரன் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. மேச லக்கணத்துக்கு இப்ப நான் வந்து கிரகத்தை பொறுத்தல, நட்சத்திரத்தை பொறுத்தல, வேற எதுவுமே பொறுத்தல, காலபுருஷத்தை மட்டும் எடுத்து பார்க்கலாங்க. என்ன சொல்லுது திருமண பொருத்தத்துலனா, இப்ப மேச லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், களத்தர காரகன் சுக்கிரன், 2ஆம் அதிபதி சுக்கிரன். அப்ப 2ஆம் அதிபதியாவும் வராரு சுக்கிரன், களத்தரக்காரனாவும் சுக்கிரன் வராரு, 7ஆம் அதிபதியாவும் வராரு. அப்ப மேச லக்கணத்துக்காரர்களுக்கு சுக்கிரன் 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 இப்படி வர்றதுனால அவங்களுக்கு இயற்கையாகவே சுகஸ்தானம் நல்லா இருக்கும். இனிப்பு இனிப்பு இனிப்பு, சந்தோஷம் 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 இப்படி போக்குள்ள எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு இன்னொரு தாரத்தை, அபிமான தாரத்தை கூட்டிகிட்டு வர்றதுக்கான யோகம் மேச லக்கணத்துக்கு இருக்குது.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு ஒத்து வருது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா நான் இல்லைன்ட்டேன்.
இந்த அபிமான தார ஐயாவுக்காக இந்த அபிமான தாரங்கிறது குருநாத் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அபிமான தாரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஜோசியமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு செல்போனா இருக்கலாம். செல்ல கையில வச்சுக்கிட்டா வீட்டுக்காரி என்ன சொல்லுதுன்னு நமக்கு தெரியவே தெரியாதுங்க. வந்து ஓங்கி உடனேல ஒண்ணு விட்டு என்ன எத்தனை என்ன சொல்லிட்டு இருக்கிறேன் காது கேட்டுச்சான்னு அடி வாங்கினாதான் நமக்கு தெரியுதுங்க. அப்ப நமக்கு செல்லா இருக்கலாம். அடுத்தது ஒரு சிலருக்கு தொழிலா இருக்கலாம், ஒரு சிலருக்கு பணமா இருக்கலாம். அது மாதிரி அது அபிமான தாரம்ங்கிறது அவங்கவுங்க எண்ணத்தையும் செயல்பாடத்தையும் பொறுத்துதான். இப்ப இந்த மேச லக்கணத்துக்காரங்களுக்கு வந்து தர்ம தத்துவம், இது வந்து பாத்தீங்கன்னா காம தத்துவம். காமத்தை தர்மத்தின் வழியில் நாம செயல்பட்டோம்னா, மனைவிக்கு துரோகம் பண்ணாத, கட்டிய மனைவிக்கு துரோகம் பண்ணாத நேர் வழியில செய்ய நடந்தோம் அப்படின்னாங்க மேச லக்கணத்துக்காரர்கள் வாழ்வில் மிக செம்மையாக வாழலாம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கருத்துங்க. சரி, அடுத்தது ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கலாங்க. ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி பார்க்கக்குள்ள அங்க சுக்கிரனா வராரு. அவருக்கு 7ஆம் அதிபதியா செவ்வாய், மீண்டும் செவ்வாய் சுக்கிரன் தான் வராரு. இருந்தாலும் இந்த ஏங்கல் வந்து காலபுருஷத்துக்கு 8ஆம் இடமா வருங்க, 7 8 ஆங்கிள் வருங்க. அப்ப மனைவிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் 7 8 ஆங்கிள் வர்றதுனாலையும், செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னாங்க காலபுருஷத்துக்கு 8ஆம் அதிபதியாவும் வர்றதுனால இப்ப அந்த பொண்ணு பிறந்த வீட்டுல இருக்கிற வரலும் பூ போல மென்மையா இருப்பாங்க, புண்ணியவதியா இருப்பாங்க எல்லாம். ஆனா எப்ப 8 ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னாங்க, எப்ப 7 இணையுதோ அப்ப 8 ஆக்டிவேட் ஆகுங்க. அப்ப திருமணம் முடிஞ்ச மறுபடி அந்த பொண்ணு லைஃப் பார்ட்னர் கிட்ட மட்டும் புயலா மாறுவா, புழுதியா தூற்றுவா. அப்ப அவமானத்தை தேடி கொடுப்பாங்க, எதிர்த்து கேட்பாங்க. அப்படிங்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க எல்லாம் தங்கமான பொண்ணு, இந்த பொண்ணு இந்த பொண்ணு உனக்கு வாய்ச்ச மனைவி தங்கமான மனைவிப்பா அப்படின்னு அடுத்தவங்க சொல்லுவாங்க. நமக்கு தான் தெரியும் அந்த 8ஆம் இடங்கிறது வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு அவருடைய கணவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப இப்ப அது வந்து என்ன தத்துவத்தின் அடிப்படையில இருந்து ஒண்ணு பொருள் தத்துவம், ஒண்ணு மோட்ச தத்துவமா வரும். அப்ப நம்ம மோட்சத்தை அடைய பொருளை நல்வழியில் சம்பாதித்து, ஐயா ஏற்கனவே நம்ம திண்டுக்கல் ஐயா சொன்னாரு, இப்ப அந்த பொருளை நல்ல வழியில் நல்ல செயலுக்காக செலவிட்டால் நமக்கு மனைவி வந்து பாத்தீங்கன்னா நல்ல நிறைவா நமக்கு நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து அந்யோன்யமா வாழக்கூடிய அமைப்பை தேடி தருவாங்க. அடுத்தது நாம பார்க்க போகலாங்க, மிதுன லக்கணத்தை பார்க்கலாங்க. மிதுன லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க அதிபதி அப்படின்னு பார்க்கக்குள்ள மிதுன லக்கணத்துக்கு அதிபதி புதன் வராருங்க. இது வந்து புதன் இயற்கையாவே காற்று ராசியா இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னாங்க காலபுருஷத்துக்கு 3ஆம் இடம் வீரியஸ்தானத்துல வருது. காதல் இளவரசன் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குதுங்க. புதனுக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க காதல் இளவரசன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அப்ப மிதுன லக்கணத்துக்காரங்க என்ன பண்ணுவாங்க, இயற்கையாவே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணுங்க, காதல் வேண்டும், காதல் வேண்டும், காதல் வேண்டும். அந்த எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள தாகம் அதிகமா இருக்குது, தாகம் அதிகமா இருக்குது, தண்ணீர் வேணும் தண்ணீர் வேணும்னு நம்ம சொல்ற மாதிரி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்ப அமைப்புல காதல்ங்கிற அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு ஈகரா ஈடுபாடா இருப்பாங்க. அது வந்து காதல் இளவரசனா இருக்கிறதுனால. இருந்தாலும் அவங்களுக்கு மனைவியா அமையக்கூடியவர் யாரு அப்படின்னாங்க, அங்க குரு தான் மனைவியா அமைவார். குருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து காதலுக்கு உகந்த கிரகமா அப்படின்னா நம்ம யோகி மிருக ஐயா கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டார். குரு வந்து பொதுவாவேங்க நம்ம திருமண வாழ்க்கைக்கு காதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் இல்லை. அப்ப குரு வந்து என்ன பண்ணுவார், நமக்கு போதனையை கொடுப்பார். அங்க வாத்தியார் இல்லைங்களா? இப்ப நம்ம இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அங்க மாணவரா வருவாரு, இங்க வாத்தியாரா தான் வருவாரு குரு புதன். அப்ப குரு வந்து நமக்கு போதனையை தான் சொல்லி கொடுப்பார். ஒழுக்கமா இருக்கணும், நேரு என்ன காலபுருஷத்துக்கு 9ஆம் அதிபதி, கணவன் மனைவி அமைஞ்ச மறுபடி பாக்கியம் நல்லா வேலை செய்யும், பொருளாதாரம் மேலோங்கும், இருந்தாலும் குடும்பம் மேலோங்கும், ஒழுக்க நெறியாக இருப்பாங்க, குழந்தைங்க நல்லா வளர்த்துவாங்க, எல்லா கணவரை மதிப்பாங்க. எல்லா அமைப்புகளும் இருந்தா கூட மிதுன லக்கணத்துக்கு அந்த காதலுக்கு அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல மட்டும் குரு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா தேவையான முழு ஆசைகளையும் நிறைவேற்ற போதும் போதும். ஏன்னா குருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குரு ஸ்தானத்துல இருக்கிற சாமி தான் நம்ம குரும்போம். அப்ப போதும், உனக்கு இது போதும்டா, இது சிற்றின்பங்கிறது பெருசா நாடி போகாத, பேரின்பம்ங்கிற ஒரு பெரிய கடல் இருக்குது, அதை நோக்கி வா அப்படின்னு சொல்லலாம். தாம்பத்திய வாழ்க்கையில வந்து குறைச்சி கொடுக்கிறவரு தான் குரு. அப்ப அங்கவும் வந்து பாத்தீங்கன்னா அது மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா காம தத்துவமா வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த காமத்தை தர்மத்தின் வழியில் நின்று நாம வந்து செயல்பட்டோம் அப்படின்னாங்க, இதுவும் அந்த மனைவிக்கு துரோகம் பண்ணாத நேர் வழியில ஒழுக்க நெறியோட இருந்தோம்னா மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு. அடுத்தது நாம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கடை என்ன ஒரு 2 லக்கணம் தாங்க. அடுத்து நாம பார்க்க போறது.
அடுத்தது நம்ம கடக லக்கணத்தை பார்க்கலாங்க. கடக லக்கணத்துக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சந்திரனா வருவாரு. அப்ப சந்திரன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னாங்க ஒரு நல்ல வேகமாக இருக்கிற கிரகங்கள்லயே 2.25 நாள்ல ஒரு ராசியை கடக்கக்கூடிய ரொம்ப வேகமாக கடக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்துக்கு மனைவியா வரக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னாங்க சனிதான் வருவாரு. இப்ப சனி நமக்கு ஆகாது, எனக்கு எதிரி, எனக்கு பகை வேண்டாம், எனக்கு வேற கிரகத்தை கொண்டா, எனக்கு கொய்யா பழம் வேண்டாம், எனக்கு மாம்பழம் தான் வேண்டும் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல, கிடைக்கிற பழம் என்ன, உனக்கு கொடுக்குற பழம் கொய்யா பழம் தான், அதை தான் கடிச்சு சுவைச்சாகணும். அப்ப சனிதான் நமக்கு மனைவியா வருவாங்க. சனிங்கிறது ஒழுக்க நெறி நிறைந்தவள், நீதியை கடைபிடிப்பவள். இருந்தாலும் அங்க ஸ்லோ கிரகமா போயிடுவாங்க. 2.5 வருஷம் ஆகும் ஒரு ராசியை கடக்கிறதுங்க. இங்க ஃபாஸ்ட், இங்க ஸ்லோ. அப்ப எண்ணங்கள்லையும் செயல்கள்லையும் அந்த வேகமும் ஸ்லோவும் இயங்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கைய சரிசமமா இழுத்துக்கிட்டு போறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான சூழலா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க, இப்ப அந்த சந்திரன் பகவான்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சனியோட காரகமான மென்மையாகவும் பொறுமையாகவும் மனைவிக்கு அங்க புணர்ப்பு தோஷத்தை கொடுக்கும். சனிச்சந்திரன் புணர்ப்பு தோஷத்தை பத்தி ஐயா இப்பதான் சொன்னாரு. புணர்ப்பு தோஷங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருமண சுகத்தை அனுபவிக்க முடியாத கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நீடிச்சுட்டே போகக்கூடிய ஒரு சுகம். இங்க இயற்கையாவே சனிச்சந்திரங்கள் சன்னியாசி யோகமும் சொல்லுவோம். இயற்கையா நட்சத்திரத்துல பார்த்தாலும் கடகத்துல வந்து பூசம் அப்படிங்கிற சந்திரன் சனியோட நட்சத்திரம் வருங்க. இங்க திருவோணங்கிற வந்து பாத்தீங்கன்னா சனியோட நட்சத்திரம். நட்சத்திர பரிவர்த்தனையும் புணர்ப்புல இருக்குது, ராசியும் புணர்ப்புல இருக்குது. அப்ப புணர்ப்பு பிளஸ் புணர்ப்பு அங்க வந்து 2 புணர்ப்பு ஆயிருது. அதனால மனைவிக்கு அதிக நேரம் ஒதுக்கி மனைவியோட கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனைவியோட செயல்பாட்டுக்கு அந்த ஸ்லோ அப்படிங்கிற அந்த செயல்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அத மனைவிய அந்த அவங்களுக்கு அவங்களுடைய எண்ணங்களுக்கு ஈடு கொடுத்து போனோம் அப்படின்னாங்க அந்த கடகலக்கணத்துக்கார வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து சிம்ம லக்கணம். சிம்மம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெப்ப கிரகம், நேர்மையான கிரகம், எல்லா பிளானட்டையும் தான் கண்ட்ரோல்ல வச்சு இருக்கிற கிரகம் தான் சூரியன். நேர்மையான கிரகம் இருந்தாலும் காதலுக்கும் வாழ்க்கைக்கும் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒரு நன்மையை செஞ்சிருக்க மாட்டாரு. அப்ப பெருசா சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூல நூல்களை காதல்ங்கிறது ஒரு காதருந்த ஊசி. சிம்ம லக்கணத்துக்கு என்னதான் லவ் பண்ணாலும் பெருசா சக்சஸ் ஆகாது. அப்படியே சக்சஸ் ஆனாலும் வாழ்க்கை பெருசா தள்ளிக்கிட்டு போற சூழலுக்கு தான் கொண்டு போவாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அங்க சனியா தான் வருவார். அங்க வந்து சூரியன், அங்க சனி, ஒண்ணுக்கு ஒண்ணு பகையா தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த லக்கணத்துக்காரங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ஒரு நேர்மையாகவும் ஒழுக்க நெறியிலையும் எல்லாமே அந்த ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம்னு வர்றது பாத்தீங்கன்னா காலபுருஷனே அப்படிதான் அமைச்சுக்கிறான். இதெல்லாம் இவ்வளவு சிக்கல்ல தான் நாம திருமண பொருத்தத்தை இணைக்க வேண்டிய சூழல் இருக்குது. எல்லாம் இயற்கையே இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மேட்சிங் பார்த்துட்டோம்னா, ஆகா நான் பார்த்துட்டேன், அருமை, இணைச்சு விட்டுறேன், இது போகும்னு வாழ்க்கை ஓடும் அப்படின்னு நாம ஒரு பெருமையா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வந்து நம்ம இணைக்கிறது இல்லை, நம்ம ஒரு தூண்டுகோல் அவ்வளவுதாங்க. இருந்தாலும் அந்த முடிச்ச போட்டு ஏற்கனவே விட்டு அனுப்பி விடுறது வந்து பாத்தீங்கன்னா இறைவன் தான் திருமண வாழ்க்கைய நிர்ணயம் செய்யக்கூடியவர். அதுல வந்து இத்தனை காலபுருஷத்திலே இத்தனை கோளாறு விட்டுருக்கிறார். ஒண்ணுக்கு ஒண்ணு பாத்தீங்கன்னா எதுலையும் பாருங்க, அந்த இன்பம் கிடைக்காத திருமணமே இன்பத்தை நோக்கியும் சந்தோஷத்தை நோக்கியும் போகக்கூடிய வாழ்க்கை தான். நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கிறோம் நம்ம மனைவி கூட, இன்னமும் புரிஞ்சிக்க முடியல, இன்னமும் புரிஞ்சிக்க முடியல. அவங்கள்ட்ட டெய்லி எந்திரிச்சோடனே ஏதாவது ஒரு வகையில திட்டு வாங்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்களுடைய எண்ணங்கள் வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் எண்ணங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்ப காலபுருஷனே பார்ட்னர்களை இணைக்கிறதுல நிறைய இடர்பாடுகளோட தான் வச்சிருக்கிறாரு. இந்த சூழல்ல நாம திருமண பொருத்தம் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் கடினமா இருக்குது. ஐயா ஏற்கனவே சொன்னார், இப்பதான் கிளாஸ் ஒண்ணு போடலான்னு சொன்னாரு. அப்படி போட்டாருன்னா திருமண பொருத்த வகுப்பை வந்து பாத்தீங்கன்னா எப்படி மேட்சிங் இணைக்கணும் அப்படிங்கிற வகுப்பையும் சேர்த்தி போடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த திருமண பொருத்தத்துல பார்த்து நிறைய பேர் வந்து முக்கியமான நபர்களே இந்த நட்சத்திரம் இல்ல, ராசி இல்ல, கிரகங்கள்லாம் இல்ல, நட்சத்திர பொருத்தமே பார்க்க தேவையில்ல. நட்சத்திர பொருத்தம் இல்லாத ஒரு கட்ட பொருத்தங்கிறது கிடையவே கிடையாதுங்க. நட்சத்திர பொருத்தத்தை பேஸ் பண்ணி தான் கட்ட பொருத்தத்தை நம்ம இணைக்கணும். என்னதான் யார் என்ன சொன்னாலும் கிரகம் அப்படிதான் சொல்ல வைக்கும். நாக்கை இழுத்து அவர் வாயில எழுதி போடும், இப்படி பேச வையே அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா எங்க போகுங்க? நம்ம நட்சத்திரத்தையோ கிரகத்தையோ அழிச்சு கொண்டு போகல, அழிவை நோக்கி கொண்டு போறதெல்லாம் அப்படிதான் இருக்குங்க. இருந்தாலும் நாம வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், கட்ட பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். விதியை விட விதி விலக்குக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த திருமண பொருத்தத்தை வந்து கவனமா இணைச்சி பேர் புகழ் செல்வாக்கு நம்ம கிளைண்ட்டுக்கு வாங்கி தரணும்னு கேட்டு.